ஆடி மாதம் முதல் நாளையொட்டி தேங்காய் சுடும் திருவிழா சேலம் மாவட்டத்தின் பல்வேறு கிராமங்களிலும் பாரம்பரியமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த பண்டிகை கொண்டாடப்படும் நிகழ்ச்சி மகாபாரத கதையுடன் தொடர்புடையதாக கூறப்படுகிறது. தர்மத்துக்கும் அதர்மத்துக்கும் இடையிலான மகாபாரத யுத்தம் ஆடி மாதம் முதல் தேதி தொடங்கி 18 நாட்கள் நடைபெற்று ஆடி 18 அன்று முடிவுக்கு வந்தது. இந்த போரில் தர்மம் வெல்ல வேண்டும் என்று யுத்தம் தொடங்கிய நாளான ஆடி முதல் நாள் மக்கள் அனைவரும் வேண்டி அதற்காக விநாயகர் மற்றும் அவரவர் இஷ்ட தெய்வங்களுக்கு பூஜை செய்கிறார்கள். இதேபோல் தேங்காய் சுட்டு அதனை பிரசாதமாக படைத்து வழிபட்டதாகவும் கூறப்படுகிறது. ஆண்டாண்டு காலமாக அந்த பாரம்பரியத்தை கடைபிடிக்கும் வகையில் சேலம் மாவட்டத்தில் ஆடி மாத பிறப்பன்று தேங்காய் சுடும் பண்டிகை திருவிழா போல கொண்டாடப்பட்டு வருகிறது. அதன்படி இன்று தேங்காய் சுடும் திருவிழா உற்சாகத்துடன் வீடுகள் தோறும் கொண்டாடப்பட்டது. புதிய தேங்காயை எடுத்து அதன் மேலுள்ள நார்களை அகற்றிவிட்டு ஓடு மெலிதாகும் அளவிற்கு அதனை தரையில் தேய்ப்பார்கள். ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு தேய்க்கப்பட்டதும் அதன் ஒரு கண்ணில் துளையிட்டு உள்ளே இருந்த தேங்காய் தண்ணீர் வெளியேற்றப்படும். பின்னர் துளையிட்ட கண்ணின் வழியாக தேங்காய்க்குள் பச்சரிசி, பருப்பு, வெல்லம், அவல், எள், ஏலக்காய் ஆகியவை கலந்த கலவையை இட்டு நீண்ட ஒரு முனை கூராக சீவப்பட்ட அழிஞ்சி மரக்குச்சியில் அந்த தேங்காயை சொருகுவார்கள். பின்னர் அந்த குச்சியை சுற்றி மஞ்சளை பூசி துளையை மூடுவர். அதைத் தொடர்ந்து வீட்டு வாசலில் ஒரு இடத்தில் நெருப்பு மூட்டி அந்த நெருப்பில் குச்சியில் சொருகப்பட்ட தேங்காயை சுட்டு திருவிழா கொண்டாடப்பட்டு வருகிறது. ஒரு குறிப்பிட்ட பக்குவத்தில் தேங்காய் சுடப்பட்ட பின் அதை அருகிலுள்ள பிள்ளையார் கோவில்களுக்கு எடுத்துச் சென்று வழிபடுவதும், பின்னர் தேங்காயை வீட்டுக்கு எடுத்து வந்து அதை உடைத்து உள்ளே இருந்த கலவை உணவை உற்றார் உறவினர்களுடன் உண்டு மகிழ்வது வழக்கமாக நடைபெற்று வருகிறது. இப்படி நெருப்பில் பக்குவப்பட்ட தேங்காயும் அதனுள்ளே இருக்கும் பூரணம் போல வாழ்க்கை அமையும் என பொதுமக்கள் மகிழ்ச்சி தெரிவித்தனர்.
குடும்பங்களில் எந்த ஒரு சச்சரவுகளும் தொந்தரவுகளும் சண்டைகளும் இருக்கக்கூடாதுங்கிறதுனால விநாயகர் பெருமானை வேண்டிட்டு இந்த நிகழ்வானது நடத்திட்டு இருக்கிறோம் இன்னமும்.
இந்த ஆடி 1 அன்னைக்கு எங்கள் ஃபேமிலி எல்லாம் சேர்ந்து தேங்காய் சுடுறது, அப்புறமா எல்லா ஃபேமிலியோடு சேர்த்து கொண்டாடுவோம். தூரம் இருந்துலாம் வருவாங்க. அப்புறமா இந்த தேங்காய் சுடுறது வந்து விநாயகருக்கு கொண்டு போய் படைச்சிட்டு அப்புறமா வீட்டுக்கு கொண்டு வந்து எல்லாம் சாப்பிடுவோம். ஆடின்னாவே ஆடி ஃபுல்லுமே எங்களுது சிறப்பான பண்டிகை தான், மாரியம்மன் பண்டிகை. அதனால் சிறப்பாக கொண்டாடுவோம்.
திருவிழா என்றால் கொண்டாட்டங்களுக்கு பஞ்சம் இருக்காது. ஆடி மாதம் தொடங்கிவிட்டால் சேலம் மாவட்டத்தில் திருவிழாவிற்கே பஞ்சம் இருக்காது என்று கூறலாம். ஆடி மாதம் முதல் நாளான இன்று தேங்காய் சுடும் திருவிழா வழக்கமான உற்சாகத்துடன் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. ஆகாசவாணி செய்திகளுக்காக சேலம் மாவட்டம் அமானி கொண்டலாம்பட்டி பகுதியிலிருந்து ஜி. விஜயகுமார்.